10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட்டை மார்ச் 15 தேதியும் தேர்வு மைய படிவங்களை 16ஆம் தேதியும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஹால் டிக்கெட்டை மார்ச் 20 தேதி காலை முதலும் தேர்வு மைய படிவங்களை அதே நாளில் பிற்பகல் முதலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்கிடையே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர் பட்டியலில் திருத்தம் செய்ய பள்ளிகளுக்கு மார்ச் 18 தேதி வரை அரசு தேர்வுத்துறை அவகாசம் அளித்துள்ளது. அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தேர்வுத்துறை இணையதளத்துக்கு சென்று தங்கள் பள்ளிக்கான பயன்பாட்டாளர் எண், கடவுச்சொல்லை பயன்படுத்தி மாணவர்களின் பெயர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ளலாம் என்று தேர்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
நாடு முழுவதும் பெட்ரோல், டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த விலை குறைப்பு மார்ச் 15 தேதி காலை 6 மணி முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 663 நாட்களாக பெட்ரோல், டீசல் விலையில் எந்தவித மாற்றம் செய்யப்படாத நிலையில் தற்போது இந்த விலை குறைப்பை மத்திய அரசு அறிவித்துள்ளது. நேற்றைய நிலவரப்படி சென்னையில் ஒரு லிட்டர் டீசல் விலை 94 ரூபாய் 24 பைசா ஆகஸ்ட் இருந்தது. இதேபோல பெட்ரோல் 102 ரூபாய் 63 பைசாக்கு விற்கப்பட்டது.
மதுரை மாநகரில் கடந்த ஒரு வாரமாக கோடை வெயில் அதிகரித்துள்ள நிலையில் மாணவ, மாணவிகள் வெயிலில் இருந்து தப்பிக்க மழைக்காலம் போல் குடைகளுடன் தற்போது பள்ளிகளுக்கு சென்று வருகின்றனர். பருவமழை ஏமாற்றிய தென் மாவட்டங்களில் கோடை வெயில் நாளுக்கு நாள் தற்போது அதிகரித்து வருகின்றது. கடந்த ஒரு வாரமாக கோடை வெயில் கொளுத்த ஆரம்பித்துள்ளது. காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை சாலைகளில் மக்கள் நடமாட முடியவில்லை, வாகனங்களில் செல்ல முடியவில்லை. வெயிலில் மக்கள் சோர்வடையும் நிலையும் மயங்கி விழும் நிலையும் ஏற்படுகிறது. பெற்றோர்கள் இந்த கோடை வெயிலில் இருந்தும் அதன் உஷ்ணத்தில் இருந்தும் மாணவர்களை காப்பாற்ற மருத்துவர்கள் அறிவுறுத்தும் வழிமுறைகளை பிடிக்க வேண்டும்.
மலையாள திரையுலகில் அதிகபட்சமாக வசூலித்த திரைப்படம் என்ற பெருமையை பெற்று 176 கோடி ரூபாய் வசூலுடன் முதலிடத்தில் உள்ளது மஞ்சும்மல் பாய்ஸ். இரண்டாவது இடத்தில் 2018 திரைப்படம் 175 கோடி ரூபாயுடன் உள்ளது. 135 கோடி ரூபாயுடன் மோகன்லாலின் புலிமுருகன் மற்றும் 125 கோடி ரூபாயுடன் லூசிபர் படங்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன.
ஆபாச உள்ளடக்கங்களைக் கொண்ட 18 OTT தளங்களை முடக்கி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தொடர் எச்சரிக்கைகளுக்குப் பிறகும் விதிமுறைகளுக்கு கட்டுப்படாமல் இயங்கி வந்த ஆபாச உள்ளடக்கங்களைக் கொண்ட 18 OTT தளங்கள், 19 இணையதளங்கள், 10 செயலிகள், 57 சமூக ஊடக பக்கங்கள் ஆகியவற்றை நாடு முழுவதும் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை முடக்கியுள்ளது.
தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடக்கப்பட்ட OTT தளங்கள்: Dreams Films, Vuvi, Yesma, Uncut Adda, Thriflix, X Prime, Neon X VIP, Besharams, Hunters, Rabbit, Extramood, Newflix, Moodex, Mojflix, Hot Shots VIP, Fugi, Chikuflix, Prime Play ஆகிய ஆபாச OTT தளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஒரு OTT தளத்தின் செயலி கூகுள் பிளேஸ்டோரில் 1 கோடி முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டதாகவும், இரண்டு செயலி 50 லட்சம் முறைக்கு மேல பதிவிறக்கம் செய்யப்பட்டதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
வேட்டை நாய்கள் என்று பொதுவாக அழைக்கப்படும் Rottweiler, Pitbull terrier, Dogo Inu, American San Berkshire terrier, Fila Brasileiro, Dogo Argentino, American bulldog, Boerboel, Kangal, மத்திய ஆசிய ஷெப்பர்ட் நாய், காகேஷியன் ஷெப்பர்ட் நாய், தெற்கு ரஷ்ய ஷெப்பர்ட் இன நாய், டார்ஞாக், ஓநாய் வகை நாய்கள், மாஸ்கோ கார்ட் உள்ளிட்ட வெளிநாட்டு ரக நாய்களை வாங்கவோ விற்கவோ இனி உரிமம் வழங்கப்படக்கூடாது. ஏற்கெனவே வளர்க்கப்பட்டு வரும் இவ்வகை நாய்கள் இனப்பெருக்கம் செய்யாதபடி கருத்தடை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கலப்பின நாய்களின் வளர்ப்புக்கும் இது பொருந்தும். இதற்கு உரிய வழிகாட்டுதல்களை உள்ளூர் விலங்கு நல வாரியங்கள் வழங்கும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் கீழ் நியமிக்கப்பட்ட விலங்கு நல வல்லுநர்கள் முன்வைத்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த வழிகாட்டுதல் வெளியிடப்படுகிறது. பிரபல தனியார் கூரியர் நிறுவனம் உள்பட சென்னையில் 12 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை புகார் தொடர்பாக சென்னையில் 12 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று காலை முதல் சோதனை மேற்கொண்டனர். ராமநாதபுரம் MP Navas கனி மற்றும் குடும்பத்தினருக்குச் சொந்தமான பிரபல கூரியர் நிறுவனத்தின் பல்லாவரத்தில் இருக்கும் தலைமை அலுவலகத்தில் காலை 6 மணி முதல் சோதனை நடைபெற்றது.
வாகன திருட்டு குறித்து திருட்டு மற்றும் நகரம் 2024 என்ற அறிக்கை வெளிவந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் திருடுபோன கார்களில் 80% டெல்லியில் களவாடப்பட்டவை. ஒவ்வொரு 14 நிமிடத்துக்கும் ஒரு கார் நாட்டின் தலைநகரில் திருடு போயிருக்கிறது. டெல்லியில் கார் திருட்டு தொடர்பாக நாளொன்றுக்கு சராசரியாக 105 புகார்கள் காவல்துறையில் பதிவாகியுள்ளன. டெல்லிக்கு அடுத்தபடியாக அதிக வாகன திருட்டு நடைபெறும் நகரங்களின் பட்டியலில் சென்னை இரண்டாமிடம் பெற்றுள்ளது. பெங்களூரு மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6125 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 49,000 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாவாக விற்கப்படுகின்றது.